விருச்சிக ராசி. எல்லாம் வல்ல பஞ்சபூத பரம்பொருளை வணங்கிக் கொள்வோம். விருச்சிக ராசி செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடு, பெண் தன்மை உள்ள ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு 2025வது வருடத்தின் பலன்களை பார்க்கலாம். வரும் மார்ச் மாதத்தில் 29ஆம் தேதி சனி பகவான் பெயர்ச்சியும், மே மாதத்தில் 14ஆம் தேதியில் குரு பெயர்ச்சியும், அதே மாதத்தில் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சியும் நடைபெற இருக்கிறது. மார்ச் வரைக்கும் தற்போது உள்ள பலன்களே நடைமுறையில் இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொள்வது நல்லது. பிடிவாத குணமும் எதையும் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பிடிவாதமாகவே இருப்பார்கள். குடும்பத்தாருடனும் மனைவியிடமும் அன்பாக பழகுங்கள். 5ஆம் இடத்திலிருந்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்வை செய்வதனால் வருமானம் எதிர்பார்த்த நிலையை விட வாழ்க்கைக்கு தேவையானது கிடைக்கும். அரசு வேலையில் இருப்பவர்கள் இருக்கும் வேலையை விட்டுவிடாமல் இருங்கள். படிக்கும் மாணவர்களுக்கு கல்வியில் சிலருக்கு தடைபட்டு கல்வி தொடரும். உயர் படிப்பு படிக்க வேண்டுவதற்கு தடை இருக்கும். ஆனால் ஆராய்ச்சி படிப்பு மற்றும் சித்தா, ஆயுர்வேதிக் மற்றும் வேதம் மந்திரம் படிப்பவர்களுக்கு நன்றாக இருக்கும். ராசிக்கு நாளில் ராகு பகவான் இருப்பதனால் தாயார் உடல்நிலையில் அக்கறை தேவை. அதேபோல் உங்கள் உடல்நிலையிலும் இரத்த அணுக்கள் சம்பந்தமாகவும் பிபி மற்றும் இருதய சம்பந்தமான பலகீனம் உள்ளவர்களும் மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்ளுங்கள். சுபகாரியங்கள் செய்வதற்கு தற்போது ஏற்ற காலம் இல்லை. தனக்காரகன் மற்றும் குரு பகவான் 8ஆம் இடத்தில் மறைந்திருப்பதனால் சுப செலவுகள் செய்யலாம். அதாவது வீடு கட்ட, நகைக்கடன், நகை வாங்க, வெளிநாடு போக நல்ல காலம் இது. திருமணம் செய்ய ஏற்ற காலம் இல்லை. அதேபோல் பூர்வீக சொத்து விஷயத்தில் தற்போது சிம்மத்தில் கேது இருக்கையில் சொத்து விஷயங்களில் வில்லங்கங்கள் ஏற்படும். ஆகையினால் தற்போது அந்த வேலையை செய்யாமல் அதை விட்டு விடுங்கள். பொதுவாக தற்போது வேலையில் இருப்பவர்கள் கவனத்துடன் இருப்பது நல்லது. படித்துவிட்டு வேலை தேடுபவர்கள் எனக்கு நான் நினைத்த சம்பளத்தில் தான் வேலை வேண்டுமென பிடிவாதம் பிடிக்காமல் கிடைக்கின்ற வேலையை கிடைக்கின்ற இடத்தில் குறைந்த சம்பளமாயினாலும் பெற்றுக்கொண்டே இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் கம்பெனி கம்பெனியாக ஏறி இறங்கி வேலை தேடுவதிலேயே ஒரு வருடம் போய்விடும். 10இல் கேது வேலை கிடைப்பதில் சிக்கலை தருவார். மற்றபடி வெடிமருந்து கம்பெனி, ரசாயன தொழிற்சாலை வேலை செய்பவர்கள் அலர்ஜி மற்றும் தோல்வியாதிகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். இது பொதுவான பலனே தவிர ஜாதகத்தில், உங்கள் ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் கிரக நிலையை கொண்டு பலன்கள் மாறுபடும். நல்ல கிரக தசா புத்தி உங்களுக்கு நடப்பில் இருப்பின் கவலை தேவையில்லை. நன்றி. எல்லாம் வல்ல பஞ்சபூத பரம்பொருளின் ஆசி பெற்று அனைவரும் பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறேன்.